கன்னியாகுமரி மாவட்டம் காப்பிக்காடு பகுதி, தொல்காப்பியர் வாழ்ந்த ஊர். அதனுடைய பெருமைகளை பார்ப்போம். இங்கே ஒரு கிழங்கு கடை உள்ளது, பார்ப்போம். முதலாளி வணக்கம். முதலாளி
தமிழ் தாய் வணக்கம்,
சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். இங்கே வந்து புது புது கிழங்குகள் எல்லாம் இருக்குது.
வாழ்த்துக்கள். ஆமாம், இது பணம், இது பனங்கிழங்கு.
இதுகளுடைய பேர் என்ன? இது இது பனங்கிழங்கு.
ஆமாம்,
பனங்கிழங்கு இது எப்பவும் கிடைக்காது இல்லையா?
இது இப்போ சீசன் சீசனுக்கு தான் வரும்.
சீசனாக வரும். இது இப்போ என்ன விலை?
ஆமாம், இது இன்னைக்கு நூறுரூவா.
நூறுரூவா ஒரு கட்டு.
ஆமாம், பத்து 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 ஆமாம், பத்து கிழங்கு.
ஒரு கட்டு நூறுரூவா.
ஆமாம், இது ஷாம்பு, ஷாம்பு எண்பது ரூபா.
சரி, இது சாம்பு என்ன விலை? இது நம்ம ஊர் சாம்பா வெளியூர் சாம்பா?
நம்ம ஊர் தான்.
ஆ, நம்ம ஊர் சாம்பு எண்பது ரூபா.
ஆமாம் ஆமாம்.
இது புதுமையாக இருக்குது. இது என்னது?
இது முக்கிழங்கு, மு முக்கிழங்கு.
முள்கிழங்கா? முக்கிழங்கு.
ஆமாம்
முக்கிழங்கு பப்பக்கா அளவில் இருக்குது.
ஆமாம், அதான் அதான்.
ஒன்று ஒன்று ஒரு கிலோ மேலே இருக்குமா?
இல்லை, கூடல் இருக்கு.
இது அது என்ன விலை?
ஆமாம், இது நூற்றம்பது ரூபா.
இது அதிகமாக மலையில் தான் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், நம்ம ஊர்லேயே உண்டு உண்டு.
சரி, நம்ம ஊரில் உண்டு, ஊரில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நூற்றம்பது ரூபா. அதனுடைய மருத்துவ குணங்கள் தெரியுமா?
மருத்துவ குணம் தெரியாது.
தெரியாது. இது சக்கரவள்ளி கிழங்கா?
ஆமாம், சக்கரை சிறுகிழங்கு, இந்த சீனி கிழங்கு, சீனி கிழங்கு.
சக்கரை சக் சக்கரவள்ளின்னு சொல்லுவாங்க, நம்ம சீனி கிழங்கு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதுக்கு விலை என்ன?
இதுக்கு எவ்வளோ? கிலோ அறுபது ரூபா.
கிலோ அறுபது. இது விலை குறவு.
ஆமாம், சிறுகிழங்கு
இது என்ன சிறுகிழங்கா? சிறுகிழங்கு எப்படி விலை எப்படி?
இது நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது.
ஆமாம்.
அதனுடைய மருத்துவ குணங்கள் தெரியுமா?
மருத்துவ குணங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு தேவையான இருக்குது.
சத்துக்கள் எல்லாம் இருக்குது. ஆண்டில் ஒரு முறை தான் கிடைக்கும்.
ஆமாம், இதெல்லாம் சாப்பிடாதனால இன்னைக்கு ஆஸ்பத்திரிகள் வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
நிறைய நோய்கள் வந்துட்டே இருக்கு இல்லையா?
ஏன்னா எது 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 இது பண்ணாலும் உட ஐசியில் தூக்கி கொண்டு போடு.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னால் எல்லா வீட்லையும் இருக்கும். இப்போ யாருமே இதை நடையதில்லை.
ஏன்னா விவசாயி செத்துட்டான் இல்லை, அவனை சாவடிச்சாச்சு இல்லை.
இப்போ நான் விவசாயம் பண்ணதுக்கு ஆளுகளுக்கு ஐடியா இல்லை.
ஆ, அவனை ஆமாம், அவனை கொலை செய்தாச்சு, விவசாய கொலை செய்தாச்சு.
நம்ம விற்க வச்சிருந்தாலும் வாங்க மாட்டான். ம வேணா மருந்து வாங்க போய் நிற்பான்.
ஆமாம், இந்த சைடில் எல்லாம் வயலாக இருந்தது. அங்கே எல்லாம் பாருங்க, இந்த சைடில் எல்லாம் வயலாக இருந்தது.
ஆ ஆ வயலாக இருந்து இப்போ எல்லாம் பிளாட் ஆயாச்சு.
இப்போ என்னது இது? ஆமாம், பிளாட் ஆகியாச்சு.
சரி, அப்போ இது நூற்றி இருபது.
ஆமாம் ஆமாம், சிறுகிழங்கு அது அதே தான்.
இது சிறுகிழங்கு. இது இது என்ன விலை? நூற்றி இருபது.
ஆமாம், இது இந்த கூவக்கிழங்கு.
சரி, இது என்ன? பூவக்கிழங்கு.
ஆமாம், அது நூற்றம்பது ரூபா கிலோ.
பூவக்கிழங்கு விலை என்ன? நூற்றி ஐம்பது.
ஆமாம் ஆமாம்
ஐட்டம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா சின்ன வயசில் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ ஒரு இடம் காண முடியல.
ஆமாம். அதுவும் எல்லாம் எல்லாமே கிழங்கு மருத்துவ குணம் உள்ளதுதான்.
ஆ,
அது மொத்தத்தில் இது நார்ச்சத்து உள்ளது எல்லாமே.
நார்ச்சத்து உள்ளது.
ஆமாம்
இது வந்து மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்குது பொடி.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு பேர் என்ன? என்ன ஆரோ ரோட்டா?
அந்த அந்த என்ன இதில் இது பண்ணியா?
ஆ, அப்படி இங்கிலீஷ் பேரை போட்டு அப்படி போகுது அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாம் நம்ம ஆளு எல்லாம் இங்கிலீஷுக்கு தானே போகிறாங்க அங்கே.
ஆமாம், ஏன்னா ஒரு கிலோ வந்து கணக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஆமாம் ஆமாம்
நூறு கிராம் பொடி நூற்றம்பது ரூபா விற்பான் கடை அங்கே.
ஆமாம்
நம்ம ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுன்னா வாங்க மாட்டான்.
ஆமாம். தமிழ் அழிச்சிட்டு அழிச்சிட்டான் இல்லை.
அழைச்சிட்டான் இல்லையா?
ஆமாம்.
சரி, வேற விசேஷமான க செய்திகள் என்ன இருக்குது? இதெல்லாம் நம்ம எப்பவும் கிடைக்கிறது தான்.
வேற அந்த ஆமாம்
மாதுளை, இது என்ன சீத்தாப்பழம், நெல்லிக்காய், இது என்ன ஆப்பிளா வித்தியாசமாக இருக்குது?
ஆமாம் ஆமாம். இல்லை, ப்ளம்ஸு இது வெளிநாட்டிலேருந்து வரதான்.
ப்ளம்ஸா? வெளிநாட்டில் வராது.
ஆமாம்,
அப்போ அதை எப்படி என்ன விலை கிலோ?
இது இருநூறுவா.
இருநூறுவா.
ம்
சரி சரி. அப்போ இது வாங்கிய அளவுக்கு அந்த கிழங்கு வாங்க ஆள் இல்லை இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுன்னா சமைக்கணும். இது இதுன்னா உடனே சாப்பிடலாம். மாம்பழம் என்ன விலை?
மாம்பழம் கிலோ நூற்றம்பது ரூபா.
இப்போ சீசன் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
சீசன் இல்லாத நேரம் விலை கொஞ்சம் அதிகம். சரி, இது கொய்யா என்ன?
இது கொய்யா. ஆ, இல்லை இல்லை, அங்கே அங்கே வெளியில் வரதான்.
நம்ம நாட்டு கொய்யாவோ வெளி வெளியே இருந்து வராது. என்ன விலை இது?
இது நூறுரூவா கிலோ.
நூறுரூவா.
ஆமாம்
சரி, நம்ம நாட்டு கொய்யா எந்த அளவு இருக்காது, சின்னதாக இருக்கும், சத்து அதிகம்.
ஆமாம். சத்தாதிகம் அவ்வளோ.
அதை பார்த்தா வாங்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது சப்போட்டா.
சப் சப்போட்டா இருக்குது.
சப்போட்டா என்ன விலை?
ஆமாம், சப்போட்டா எண்பது ரூபா.
எண்பது. இந்த பச்சை மாங்காய் ஆ, அது நூறு.
பச்சை மாங்காய் இருக்குது, கிலோ நூறுரூவா.
ஆரஞ்சு
ஆரஞ்சு ஒன்றரை கிலோ நூறு.
ஒன்றரை கிலோ நூறு.
ஆ
இது என்ன வித்தியாசமாக இருக்குது?
ஆமாம், தண்ணி தண்ணி மருத்துவம்.
தர்பூசணியில் சின்ன இனம், அது இனம் வேற ஒரு இனம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் நிறைய இனம் இருக்குது. சரி சரி.
பின்ன பைனாப்பிள் இருக்குது.
பைனாப்பிள் பைனாப்பிள் இப்போ என்ன விலை இருக்குது?
பைனாப்பிள் அது கிலோ அறுபது ரூபா.
கிலோ அறுபது. இப்போ விலை குறைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
முன்னால் விலை கூடுதலாக இருந்து. சரி, இது புதுமையாக ஒரு பழம் இருக்குது. என்ன பிளாங்காயா?
ஆமாம். இது பிளாங்க பிளாங்கன்னு சொல்லுவாங்க. ஆமாம்.
பிளாங்கா.
ஆ
இதுக்கு பேரே பிளாங்காயா? மரத்துக்கு பேர் என்ன?
அது அந்த அந்த மாதிரி அதை சார்ந்தது தான்.
பலா மரமா?
அந்த அது அந்த ஆமாம்.
பில்வ மரம்னு சொல்லி இதுதான் வேறையா?
அது பில்லு மாதிரி வேறு, அது வேறு.
அது வேற. அது இதுக்கு காய் ஒன்று போல தானே இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அது வேறு அது வேறு.
அது வேறயா? இதே மாதிரி தான் இருக்கும் தேசம்.
இதெல்லாம் அழிச்சிட்டு இல்லை, இதெல்லாம் மருத்துவ குணம் உள்ளது.
மருத்துவ குணம் உள்ளது.
ஆமாம், இது பொம்பளைகளுக்கானாலும் சரி எல்லாத்துக்கும் மருத்துவ குணம் உள்ளது.
இது நம்ம ஊரில் உள்ளதா வெளியூர்லேருந்து வரதா?
இது நம்ம ஊரில் தான்.
இங்கே உள்ளதான்.
ஆ இல்லை இல்லை.
சரி சரி. இது இது பனங்கிழங்கு.
ஆமாம், இது என்ன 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 இது?
ஓ, இதை உள்ள சுரண்டி போட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உப்பு போட்டு கலக்கி குடிச்சணும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, பக்கத்தில் ஒரு இலை இருக்குது, அதனுடைய பெருமைகள் சொல்லுங்க.
அது இப்போ அது கார்த்திகை சீசன்.
என்ன கார்த்திகை கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள்.
ஆமாம், அதுக்கு ஆமாம்.
இதுக்கு கருவாயா? திரளியா?
இல்லை இந்த தெரியல. ஆமாம் ஆமாம்.
திரளி இலை. திரளி இலை ஒரு கிலோ என்ன விலை?
ஒரு கிலோ இல்லை, அது நம்ம பத்து இருபது ரூபாய்க்கு கொடுப்போம், அவ்வளோதான்.
ஓ, பத்து ரூபா இருபது ரூபா.
ஆமாம்.
இவ்வளோ இவ்வளோ எத்தனை கொடுப்பியா?
இவ்வளோ என்ன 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 ஆ இவ்வளோ என்ன பத்து இருபது ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓ, இருபது ரூபா.
ஆ என்ன செய்யாது, நம்ம ஆளு நல்லா இருக்கணும்னு தான் நம்ம கஷ்டப்படுவது.
அப்போ செமட்டு கூலியும் கட்டுப்படி ஆகாத அப்படி பண்ண இல்லையா?
ஆமாம்
ஆனால் ஆட்கள் இதை விரும்பல, ஓடி போய் பேக்கரியிலே வாண்டுவான் மாட்டான் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் ஒரு இயற்கை உணவு. இதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு மனமே நமக்கு பல நோய்களை தீர்க்கும் இல்லையா?
அதான் ஆமாம். ஆ அது ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபார சிறக்க வாழ்த்துக்கள். வேற செய்தி ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை.
இல்லை, தமிழாய் வணக்கம்.
ஓகே.
ஓகே.